அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த நேற்று கனகபுரம் மாவீரர் துயிலுமில்லத்தில் அந்த நிர்வாகத்துக்கு இருக்கிற சில உறுப்பினர்கள், பழைய நிர்வாகத்துக்கு இருக்கிற இந்த தமிழரசு கட்சி, இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளையில் அங்கத்துவம் வகிக்கிற சில உறுப்பினர்கள், அவர்கள் தற்போது அந்த நிர்வாகத்துக்கு தாங்கள் இருப்பதாகவும், அப்படி ஒரு நிர்வாக தெரிவு தேவையில்லை, அந்த நிர்வாகம் சிறப்பாக நடக்குது என்று சொல்லி பல குற்றச்சாட்டுகளையும் புகழாரங்களையும் அவர்களுக்கு சூட்டியிருந்தார்கள். அப்படி கதைக்கிற நேரம் அவைகள் சிலர் மாவீரர் குடும்பம் என்று சொல்லினோம். அப்போ இந்த மாவீரர் குடும்பங்கள் என்று சொல்லி தங்களை சொல்கிறார்கள். அந்த மூன்று மாவீரற்ற தாய் பாதிக்கப்பட்டதை பற்றி எதுவுமே கதைக்கே இல்லை. ஏதோ புல்லுருவிகள் பின்புலத்தில் ஏதோ வச்சு கொண்டு செயல்படினோம் என்ற விஷயங்களை தான் கதைச்சு கொண்டிருக்கிறோமே ஒழிய, அந்த நிர்வாகத்துக்கு கடந்த காலங்களில் நிதிநில வெளிப்பாடுகள் இல்லை, அதை பற்றியோ அல்லது இந்த பாதிக்கப்பட்ட தாயை பற்றியோ அந்த தில்லு முள்ளுகளை பற்றி கதைக்கே இல்லை. இந்த கனகபுரம் மாவீரர் துயிலுமில்ல நிர்வாகம் அறிவகத்திலாம் தெரியப்படுறது, அறிவகத்திலாம் அவையின் கூட்டமும் நடக்கிறது. அவை இந்த அறிவகம் என்று சொல்கிறது இந்த கிளிநொச்சி மாவட்டத்தின் இலங்கை தமிழரசு கட்சியின் கிளை அந்த அலுவலகத்தில் தான் அங்கே இந்த சம்பந்தப்பட்ட கூட்டங்கள், விடயங்கள், முடிவுகள் அங்கே எடுக்கப்படும். அவை அதை பற்றி ஒன்றும் கண்டுகொள்ளாமல் தாங்கள் ஏதோ சரியாகத்தான் இருக்கிறோம், பெரிய அளவில் அரசியல் கலப்பு இல்லை என்ற மாதிரியும் கருத்துக்களை முன்வைக்கிறோம். முற்று முழுதாக அதில் இருக்கிற முழு பேருமே அரசியல் கட்சி உறுப்பினர்கள், அதுவும் இலங்கை தமிழரசு கட்சி கிளிநொச்சி கிளைன்ற உறுப்பினர்கள். அவை அதில் தேவராசா நீதி தேவன் என்று சொல்லப்படுறவர் முகுந்தன் என்றதான் அவருடைய சாதாரண பெயர். அவருடைய பெயர் நீதி தேவன், நீதி தேவன் அல்லது முகுந்தன் என்று சொல்லப்படுறவர். அவர் வந்து அதில் வந்து சொல்லியிருந்தார், இது ஏதோ பின்னணியில் நடக்குது, இதுக்கு புல்லுருவிகள் இருக்கணும்ன்ற மாதிரி சொல்லி அந்த பேட்டியை தொடர்ந்திருந்தார். இந்த இவரை பற்றி நான் சொல்கிறேன்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிரதேச சபை மண்டபத்தில் ஒரு போராளி கட்டமைப்புக்கான தெரிவு நடந்தது. அதில் இவர் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பாக அது செயலாளராக தெரிவு செய்யப்பட்டவர். இலங்கை தமிழரசு கட்சியின் ஆக்களால் செயலாளராக தெரிவு செய்யப்பட்டவர். ஆனால் அந்த நிர்வாகம், அந்த போராளி கட்டமைப்பு தெரிவு செய்யும் போது அரசியல் அரசியல் கட்சி ஆதிக்கமற்ற ஒரு நிர்வாகத்தை தெரிவு செய்யணும்ன்றதான், கட்சி அரசியல் கட்சிகள் இருக்கிறார்கள் அதுக்கு இருக்கக்கூடாதுன்றதான் அந்த நிர்வாகத்தை தெரிவு செய்த போது அங்கே எடுக்கப்பட்ட முடிவு. ஆனால் அதற்கு மாறாக இவர் ஒரு தமிழரசு கட்சி உறுப்பினராக இருந்து கொண்டு அதுக்கு வந்து செயலாளராக தெரிவு செய்யப்பட்டார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் இவர் தான் ஒரு போராளியாகவே அங்கே உள்ள பல உறுப்பினர்களோட கதைச்சு நடந்து கொண்டவர். அதுக்கு பிறகு இவர் போராளியாக இருக்கே இல்லை என்ற தெரிவு செய்ய தெரி தெரிய வந்த பிறகு இவர் அந்த அமைப்பிலிருந்து விலக்கப்பட்டவர். ஆகவே இவர்கள் இப்படித்தான் இந்த தமிழரசு கட்சியின் ஆதிக்கத்தை எல்லா இடமும் கொண்டு போகணுன்றக்காக நிர்வாகங்களுக்குள்ள கண்மூடித்தனமான பொய்களை சொல்லிக்கொண்டு உள்ளுக்கு போகிற விஷயத்தை செய்வார்கள். அதில் ஒரு விஷயந்தான், ஒரு போராளி கட்டமைப்புக்கான ஒரு தெரிவு நடந்த போதும் இவர் போராளியாக இல்லாதவர் போராளி என்று சொல்லிக்கொண்டு அதுக்கு வந்து செயல்பட்டதும் தான் ஒரு போராளி மாதிரியே தோரணைகளை காட்டிக்கொண்டதும் கதைச்சதும் இப்போ உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அவை இப்படியானவர்கள்லாம் இப்போ துயிலும் இல்லத்துக்கையும் அரசியல் கட்சி ஆதிக்கத்துக்கு இருக்கணுமன்றதை வலியுறுத்தி கதைச்சு கொண்டு நிற்கிறான். ஆகவே இதை தயவு செய்து மக்கள் புரிஞ்சு கொள்ளணும், இவர்கள் எவ்வாறான கீழ்த்தரமான வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆகவே பல மக்கள் விரும்பினம், பொதுமக்கள் விரும்பினம் என்று சொன்னால் அரசியல் கட்சி ஆதிக்கத்துக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இதால் பல போராளிகளே பாதிக்கப்படுறார்கள். ஒரு கட்சியை இருக்கிறவர்களால் போராளிகள் பலரே பாதிக்கப்படுறார்கள், மாவீரர் குடும்பங்கள் பாதிக்கப்படுகின்றன. ஆகவே அந்த விடயங்களை முன்னிறுத்தி தான் இந்த நிர்வாக தெரிவை நாளைக்கு காலை பத்து மணிக்கு அந்த துயிலுமில்ல வளாகத்தில் நாங்கள் செய்ய இருக்கிறோம். ஆகவே அந்த விஷயத்தை மறைச்சு நிர்வாகத்துக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆயுட்காலம் இன்னும் இருக்குது, அதை கொண்ட ஒரு தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் ஒரு துயிலும் இல்லம்ன்றது இவ்வாறான ஒரு புனிதமான இடம் என்று. அதை கொண்டு ஒரு தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்ய அங்கேருந்து தண்ணி அடிக்கலாம். தாவரவியல் பூங்கா என்று பதிவு செய்துட்டு அங்கே போயிருந்து நல்ல வடிவாக தண்ணி அடிக்கலாம். அங்கே போயிருந்து சோடியா சேர்ந்திருந்து கதைக்கலாம். அங்கே நடக்க முடியாத வேலையெல்லாம் செய்யலாம். இவர்கள் தேவைப்பட்டால் நாளைக்கு ஒரு விபச்சார வடியாக கூட இந்த இலங்கை தமிழரசு கட்சி இந்த கிளிநொச்சிக்குள்ள இந்த துயிலும் இல்லத்தை பதிவு செய்கிறதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்க போகிற இல்லை. ஒரு தாவரவியல் பூங்காவாக ஆற்ற அனுமதி பெற்று, எந்த மாவீரர்கள் போராளிகள் என்ற அனுமதி பெற்று அந்த துயிலும் இல்லத்தை போய் தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்யப்பட்டவர்கள். இவர்கள் தங்கட தில்லுமில்லு ஓட்டு மாட்டுகள் வலிக்க போகுது என்று சொல்லித்தான் அதை கொண்ட தாவரவியல் பூங்காவாக பதிவு செய்தவர். அவை இப்போ பதிவு செய்தால் அது இந்த விளைவு துயிலும் இல்லத்துக்கு இருந்து எவ்வளவு அசிங்கமான வேலையும் செய்யலாம் என்ற நிலைக்குள்ள அதை கொண்டு வந்து விட்டுருக்கணும். ஆகவே எங்களோட மக்கள் மிக தெளிவாக இதை புரிஞ்சு கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கிற இந்த நிர்வாக தெரிவில் முழுமையாக கலந்து கொண்டு, குறிப்பாக இந்த பொது அமைப்புகள், மாவீரர் குடும்பங்கள், போராளிகள், மக்கள் அணி அணியாக திரண்டு வந்து கலந்து கொண்டு இந்த நிர்வாக தெரிவை நல்லாக செய்ய நல்ல ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு நிர்வாகத்தை தெரிவு செய்து இந்த கடந்த காலங்களில் நடந்த தில்லு முள்ளுகள் ஜில்மால் விளையாட்டுகள் எல்லாத்தையும் நீக்கி ஒரு நல்ல நிர்வாகம் ஒன்றை தெரிவு செய்கிறதுக்கு எங்களோட ஒத்துழைக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.